இன்னமும் 3 வேளை உணவுக்கு வழியில்லாத குடும்பங்கள் இருக்கிறது. 2 சமூகங்களிலும் இன்னமும் முதிர்கன்னிகள் இருக்கிறார்கள். படித்து பட்டங்களை பெற்றுவிட்டும் வேலைவாய்ப்பு பெற முடியாத இளைஞர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த புரிதல் அன்றைக்கே எனக்கு இருந்த காரணத்தினால் நான் திருமாவளவன் அவர்கள் வருகை தந்து அந்த சிறைவாசலில் காத்திருந்த போது நான் சென்று அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து அவர்களோடு பரஸ்பரம் நட்பை நான் பரிமாறிக்கொண்டேன். அப்போது அங்கிருந்த நூற்றுக்கணக்கான விடுதலை சிறுத்தை தோழர்களும் எமது கட்சியினுடைய நிர்வாகிகளும் கைத்தட்டி அதை ஆரவாரமாக மகிழ்ச்சியாக வரவேற்றார்கள். இருவரும் ஒரு கட்டத்தில் ஒன்றாக சங்கமாகின்ற போது, கூட்டத்தில் ஒன்றமாக இணைகின்ற போது என்னை அவர்கள் கைகுலுக்கி பாராட்டு தெரிவிக்க, அவர்களுடைய பிரதிகளை எங்கள் தொண்டர்கள் கைகுலுக்கி பாராட்டு தெரிவிக்க, ஒரு அற்புதமான ஒரு புரிதலுடன் சில ஆண்டு காலம் இயங்கியது. மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் அண்ணன் திருமா அவர்களும் இணைந்து பயணித்த போது எப்படி வடதமிழ்நாட்டில் ஒரு அமைதி நிலவியதோ அது தொடர வேண்டும் என்று நான் விரும்பினேன். அந்த அடிப்படையில்.